இந்த ஆண்டு மாத்திரம் எனக்கும் அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட வீதி அபிவிருத்திக்கு ரெண்டாயிரத்தி நானூறு மில்லியனை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். எமக்கு வியாழேந்திரன் அவர்கள் ஏன் தம்பி சாணக்கியனுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட மூன்று பில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தத்திலே மூவாயிரம் கோடி நிதி இந்த ஆண்டு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு பணியாற்ற வந்திருக்கிறது. அது இங்கு அமர்ந்திருக்கிற பல தாய்மாரையும் சென்றடைந்திருக்கும், சில தம்பிமாரையும் சென்றடைந்திருக்கும். ஏன் ஒரு முளைச்சோலை கொம்மாதுரையில் இருக்கிற அனைத்து மண் ரோட்டுகளையும் நாங்கள் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் எதனால் சாத்தியமானது? நம்பிக்கை இழந்த நாட்டை மெல்ல மெல்ல கட்டி எழுப்பி வருகிறோம். பொருளாதாரத்திலே நாளை மாற்றம் வரும் என்கிற நம்பிக்கை வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சிந்தித்து பார்க்கிற பொழுது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஒளிமயமான ஆண்டாக வரும் ஆண்டுமாக இருந்தால் அதிகாரத்தில் வருகிற, அதிலும் நிறைவேற்று துறையிலே வருகிற ஒரு தலைவர் மிகவும் புத்தி கூர்மையுள்ளவராக, சர்வதேசத்தை கணிப்பிடக்கூடியவராக, இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கிற விடயங்களை முடிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்திருக்கிறோம். இப்பொழுது வடக்கிலே இன்னும் ஒரு குழு சங்கை தூக்கி கொண்டு வருகிறது. பாவம் எம்மவரும் இழுபட்டு அரியந்தன்னையா மாட்டினார். அதற்கு காரணம் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி. மட்டக்களப்பிலே தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி வளர்ந்து வருகிறது. அவர்களுக்கு ஆப்பு வைக்க வேண்டும் என்றால் சங்கூத வேண்டும் என்று அவர்கள் சிந்திக்கிறார்கள். அதிலே மறைந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற தோற்று போன தலைவர்கள் ஒட்டி கொண்டு வருகிறார்கள். அதற்கு சில ஊடகங்களும் ஊடகத்தை பயன்படுத்துகிற சில ஊடகவியலாளர்களும் அவர்கள்தான் தமிழ் தேசியவாதிகள் என்று தங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறவர்கள் எண்ணுகிறார்கள். நாங்கள் ஆணித்தரமாக சொல்கிறோம், அடித்து சொல்கிறோம், கிழக்கு மாகாணத்தின் தேசியத்தை பார்க்க வேண்டிய பொறுப்பை, காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் முதலமைச்சராக வந்தேன். அப்பொழுதுதான் இந்த மாகாண மக்களுக்கு தெரியும், ஒரு கிராமத்திலே பிறந்த, பேத்தாழையிலே பிறந்த சந்திரகாந்தன் போன்ற ஒருவராலும் முதலமைச்சராக வர முடியும் என்று. ஏனென்றால் அதற்கு முன்னரெல்லாம் கோட் சூட் போட்ட, அங்கிருந்து அழகாக ஆங்கிலம் பேசுகிறவர்கள் மாத்திரம்தான் அரசியல் செய்ய முடியும் என்ற பின்பத்தை உருவாக்கியிருந்தார்கள். அந்த பிம்பத்தை எல்லாம் உடைத்தெறிந்த ஒரு இயக்கமாக தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி நாங்கள் உருவாக்கினோம்.
அதைவிட ஆழமான அரசியலாக பார்த்தால் எதிர்கட்சியை ஆதரிக்கிற பிரிவிலே அல்லது சங்கனுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வடக்குக்கு இணைந்த தாயகம் சுய நிர்ணயம் பற்றி பேசுகிறார்கள். அல்லது அவர்களுடைய கட்சியினுடைய முடிவாக இன்னமும் வடக்கு கிழக்கு இருக்கிறதாம் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் சஜித்தோடு தான் முஸ்லிம் காங்கிரஸ் இருக்கிறது. முஸ்லிம் காங்கிரஸ் இதுக்கு விட்டுக் கொடுப்பு வந்து விட்டதா? இன்னமும் மக்களை ஏமாற்ற முடியுமா? ஆக குறைந்தது கல்முனையிலே இருந்து அந்த சின்ன விடயத்தை கூட முஸ்லிம் காங்கிரஸ் எல்லாம் தமிழரசு கட்சியால் தீர்க்க முடியாமல் போயிருக்கிறது. இப்படி நிலைமை இருக்க இணைந்த வடகிழக்குக்காக வாக்களியுங்கள், சஜித் தீர்த்து தருவார்னு சொன்னால் என்ன வேடிக்கை இது? ஆகையால் நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும், அறிவுபூர்வமாக சிந்திக்க.